பிரதமர் நரேந்திர மோடி செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாநாட்டை தொடங்கி வைத்து, உலகின் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர் சிப்கள் இடம்பெற வேண்டும் என்ற இலக்கை அறிவித்தார். இது இந்தியாவின் செமிகண்டக்டர் துறையில் ஒரு பெரிய முன்னேற்றம் மற்றும் சுதந்திரமான உற்பத்தி துறையாக உலகத்தில் மிகச்சிறந்த இடத்தை அடைவதற்கான உறுதியான நோக்கமாகும். இந்தியாவில் செமிகண்டக்டர் தேவை. நிகழ்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்தியாவில் செமிகண்டக்டர்களுக்கான தேவை கணிசமாக அதிகரித்து வருகிறது. சிப்கள் இல்லாமல் மொபைல் போன்கள், விண்கலங்கள், கணினி சிக்கல்கள் போன்ற எந்த மின்னணு சாதனமும் இயங்க முடியாது. எனவே இந்தியாவின் மொத்த மின்னணு சாதன தொழில்நுட்ப வளர்ச்சியில் செமிகண்டக்டர்கள் அடிப்படை கூறாக இருந்து வருகின்றன. இந்த துறையில் உலக அளவில் சிறந்த உற்பத்தியாளர்கள் சீனா, தென்கொரியா, தைவான் ஆகிய நாடுகளாக இருந்தாலும் இந்தியா தனது வளர்ச்சியுடன் நெருக்கமாக இருக்கிறது. குறிப்பாக கொரோனா காலத்தில் விநியோகச் சங்கிலியில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த துறையின் முக்கியத்துவத்தை உணர வைத்தன. இந்தியாவின் செமிகண்டக்டர் துறையில் முன்னேற்றம். சில நாட்களுக்கு முன்பு இந்திய செமிகண்டக்டர் சந்தையின் மதிப்பு இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் நூற்று பத்து பில்லியன் டாலராக உயரும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்தியா தன்னால் சுயமாக சிப்புகளை உருவாக்கும் உலகளாவிய மையமாக மாறுவதற்கான வழிமுறைகளை வலுப்படுத்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு செமிகண்டக்டர் காம்ப்ளக்ஸ் லிமிடெட் ஏசிஎல் என்ற நிறுவனம் இந்தியாவில் செமிகண்டக்டர்கள் உற்பத்தி செய்ய தொடங்கியது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்து இந்த நிறுவனத்திற்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அப்போதைய அரசு இந்த துறையில் நடவடிக்கைகளை அதிகரிக்கத் தவறியதால் சீனா போன்ற நாடுகள் முன்னேறின. பின்பு மொத்த உலகச் சந்தையில் பன்னிரண்டு தலைமுறைகள் பின்தங்கியிருந்தாலும் இந்தியா படிப்படியாக செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்தை வளர்த்து வருகிறது. இந்தியாவின் கொள்கை மற்றும் ஆதரவு. பிரதமர் மோடியின் தலைமையில் செமிகண்டக்டர் உற்பத்தியில் அனைத்து நிலைகளிலும் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் பேக்கேஜிங் ஆகியவற்றுக்கு ஐம்பது சதவீதம் ஊக்கத்தொகை வழங்கும் சிறப்பு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா சுயமாக செமிகண்டக்டர் உற்பத்தியில் மாபெரும் முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்தியாவில் தற்போது ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான செமிகண்டக்டர் திட்டங்கள் சிப்ஸ் ஃபார் விக்சித் பாரத் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் தென் கொரியா, தைவான், சீனா ஆகிய நாடுகளும் செமிகண்டக்டர் உற்பத்தியில் அதிக முதலீடுகளை செய்து வருகின்றன. இன்டெல், ஏஎம்டி, குவால்காம் போன்ற முக்கிய நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி மையங்களை துவங்கியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் மைக்ரோன் டெக்னாலஜி குஜராத்தில் தனது அசெம்பிளி, டெஸ்டிங், மார்க்கிங் மற்றும் பேக்கேஜிங் ஏடிஎம்பி உற்பத்தி ஆலையை தொடங்கியது. இதன் மூலம் இந்தியா உலகளாவிய அளவில் சிப்களை தயாரிக்க முனைந்துள்ளது. வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி.
இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் எண்பத்தைந்தாயிரம் தொழில்நுட்ப வல்லுநர்களை உருவாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளது. இது இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முக்கிய உதவியாக இருக்கும். மேலும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்று மில்லியன் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்நிலையில் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாநாட்டை தொடங்கி வைத்து இந்தியா செமிகண்டக்டர் உற்பத்தியில் உலகளாவிய மையமாக மாற வேண்டும் என்ற மோடியின் இலக்கை அடிப்படையாக கொண்டு இந்தியா இந்த துறையில் புது உயரங்களை அடையும் என நம்பப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.